இந்த ஷார்ட்ஸ்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னா Classification, வகைப்படுத்துதல், இல்லைன்னா வேறுபட்ட ஒன்றை கண்டறிதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷ்ல ஆட் மேன் அவுட்னு சொல்றாங்க. சரியா? அந்த டாபிக்ல வேர்ட்ஸை பேஸ் பண்ணி ஒரு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதே சமயம் நான் ஒரு ஹோம்ஒர்க் சம்மும் கொடுத்துருக்கேன், அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல நீங்க சொல்லுவீங்க. ஓகேவா? சோ இதுல இந்த கொஸ்டினை பாருங்க. ரோஸ், ரோஜான்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்க. பி ஆப்ஷன்ல லோட்டஸ், தாமரைன்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்க. மூணாவது ஆப்ஷனா மேரிகோல்டு கொடுத்துருக்காங்க. நாலாவது ஆப்ஷனா ஜாஸ்மின் கொடுத்துருக்காங்க. மேபி இந்த கொஸ்டின்ல, சரியா, இந்த tamil வார்த்தை கொடுக்கல அப்படின்னா சாமந்தி அப்படின்றத நமக்கு தெரியலன்னா நம்ம என்ன தெரியுமா யோசிப்போம்? மேரிகோல்டுன்றது ஒரு பிஸ்கெட் சார், மீதி எல்லாமே பூவு, மேரிகோல்டு மட்டும் ஒரு பிஸ்கெட்டு, அதனால அதுதான் சார் ஆன்சர் அப்படின்னு யோசிச்சிருப்போம். ஆனா மேரிகோல்டுன்றது இங்க சாமந்தி அப்படின்னு கொடுத்தாங்க. சரியா? அதுவும் வந்து ஒரு பூ அப்படின்னு. அப்படி இருக்கும்போது இது நாலுமே பூவை தான் குறிக்குது. சரியா? இது எல்லாமே ஃபிளார்ஸ் தான். அப்படி இருக்கும்போது இதுல எது வேறுபட்ட ஒன்று அப்படின்னு கேட்டீங்கன்னா எதுங்க? இதுல யோசிச்சு பாருங்க. இந்த ரோஸு, மேரிகோல்டு, ஜாஸ்மின் இது எல்லாமே வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா நிலத்தில் இருக்கிற பூ. சரியா? லோட்டஸ் மட்டும் தண்ணியில இருக்கிற பூ, தாமரை நீரில் இருப்பவை. சரியா? மீதி எல்லாமே நிலத்தில் இருப்பவை. அதனால வேறுபட்ட ஒன்று லோட்டஸ், தாமரை. சரியா? இதுல இதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டிருக்கேன். ஸோ இதுல எல்லாமே பாருங்க, காப்பர், அயனு, அயோடினு, டின்னு கொடுத்துருக்காங்க. இந்த நாலுல எது வேறுபட்ட ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.